தாராபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ சார்பாக மாலை நேர ஆர்ப்பாட்டம் நேற்று நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டாட்சியர் வளாகம் முன்பு தமிழக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக தமிழக அரசு ஜாக்டோ ஜியோ வாழ்வாதார நம்பிக்கை மாநாட்டில் அறிவித்த கோரிக்கைகளை நிறைவேற்றிய ஆணையை வழங்கிட கோரியும் வகையில் கடந்த நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருச்சியில் நடைபெற்ற மாநில ஒருங்கிணைப்பு குழு மற்றும் உயர்மட்ட குழு கூட்ட முடிவின்படி தொடர் போராட்ட இயக்கங்களை முன்னெடுத்து கோரிக்கைகளை வென்றிட நேற்று பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வட்ட அளவிலான மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோரிக்கைகள்: ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிறகு அரசு பணியில் சேர்ந்தோருக்கு தற்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தில் அமல்படுத்திட வேண்டும். சிறப்பு காலம் வரை ஊதியம் பெற்று வரும் சத்துணவு அங்கன்வாடி வருவாய் கிராம உதவியாளர் ஊராட்சி செயலாளர்கள் ஊர்ப்புற நூலகர்கள் கல்வித்துறையில் பணியாற்றும் துப்புரவு பணியாளர்கள் தொகுப்பு ஊதியத்தில் பணியாற்றும் எம்ஆர்பி செவிலியர்கள் சிறப்பு ஆசிரியர்கள் பல்நோக்கு மருத்துவ பணியாளர்கள் ஆகியோருக்கு வரைவிக்கப்பட்ட ஊதியம் வழங்கிட வேண்டும் என மேலும் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறையில் பணியாற்றும் பணியாளர்கள் ஆசிரியர்கள் மற்றும் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இருபத்தி ஒரு மாத ஊதியமற்ற நிலுவையில் தொகை அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கும் அரசு பணியாளர்களுக்கும் ஆகியோருக்கும் மறுக்கப்பட்டுள்ளதை உடனடியாக வழங்க வேண்டும். காலவரையற்றின்றி முடக்கி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு ஒப்படைப்பு உயர்கல்வி கட்டண ஊக்க ஊதிய உயர்வு ஆகியவற்றை உடனடியாக வழங்கிட வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களுக்கு உயர்நிலை பள்ளி மற்றும் மேல்நிலை தலைமை ஆசிரியர்களுக்கு உடற்பயிற்சி இயக்குனர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அரசு இணையன ஊதியம் வழங்கிட வேண்டும். இழப்பீட்டு வரும் அநீதிகளை எடுக்க வேண்டும். சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஒரு மாத பணி நீக்க காலத்தை சென்னை உயர்நீதிமன்ற ஆணைப்படி பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி நேற்று மாலை நேர ஆர்ப்பாட்டம் வட்டார ஒருங்கிணைப்பாளர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. வட்டார ஒருங்கிணைப்பாளர் தில்லையப்பன், கண்ணன், செந்தில்குமார், பால்ராஜ் ஆகியோரின் முன்னிலையில் தமிழக அரசை கண்டித்தும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை கண்டித்தும் கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு தங்களது ஆர்ப்பாட்டத்தை பதிவு செய்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்து தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ சார்பில் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரத்தில் தொடங்குது. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இருக்கக்கூடிய ஜாக்டோ ஜியோனுடைய புதிய பென்ஷன் திட்டம் என்று இன்னைக்கு குழு அமைத்திருப்பதை ஜாக்டோ ஜியோ வன்மையாக கண்டிக்குது. ஏற்கனவே குழு அமைக்கப்பட்டு அறிக்கைகள் கொடுக்கப்பட்ட நிலையில் இன்னைக்கும் பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று சொல்லி தேர்தல் கால வாக்குறுதியை நடைமுறைப்படுத்தாத தமிழகத்துடைய முதலமைச்சர் உடனடியாக குழு அமைப்பதை அரசு கொள்கை முடிவெடுத்து ஓல்டு பென்ஷன் பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். அரசாங்க துறைகளில் கொத்தடிமை முறையில் இன்னைக்கு சிறப்பு காலமுறை என்று சொல்லி சத்துணவு அங்கன்வாடி வருவாய் கிராம உதவியாளர் ஊர்ப்புற நூலகர் பகுதி நேர ஆசிரியர் தொகுப்பூதிய முறையில் இன்னைக்கு பள்ளி கல்லூரி கல்லூரிகளில் வேலை செய்கிறவர்களுக்கு நிரந்தரமான பணியிடத்தில் காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். இருநூத்தி நாற்பத்தி மூணு அரசாணை என்பது ஆசிரியர்களை பிரித்து வைத்து பார்க்கிற அரசாணைகளை உடனடியாக வாபஸ் வாங்க வேண்டும். அரசு ஊழியர்களுக்கு இருபத்தோரு மாசம் ஊதிய நிலுவை என்பது இருக்கிறது, அதை உடனடியாக வழங்கிட வேண்டும். சரண்டர் விடுப்பு தொகையினை காலவரையின்றி முடக்கப்பட்டிருக்கிறது, உடனடியாக மீண்டும் வழங்கிட வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இன்னைக்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெறுகிறது. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் வருகிற பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மறியல் போராட்டத்தை நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழகத்தின் முதல்வர் ஜாக்டோ ஜியோனுடைய ஒருங்கிணைப்பாளர்களை அழைத்து பேச வேண்டும். பேசி கோரிக்கைகள் நிறைவேறாத பட்சத்தில் ஒரு காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை நோக்கி நடைபெறக்கூடிய போராட்டம் என்பது தமிழக மண்ணில் நடக்கும். ஆகவே தமிழ்நாடு தம் ஜாக்டோ ஜியோனுடைய பேரமைப்பினுடைய திருப்பூர் மாவட்டத்துடைய ஒருங்கிணைப்பாளர் எம் பாலசுப்ரமணியன்.